வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக TET தேர்வு நடந்து முடிந்ததுங்க. ஸோ TET தேர்வில் கிட்டத்தட்ட 4.80 லட்சம் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வை எழுதிட்டுருக்காங்க. ஸோ இவர்களுடைய பாஸ் மதிப்பெண்கள் 82 அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ 82 கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்ற மாநிலங்களை போல் 75 இருந்தால் பாஸ் ஈஸியாக ஆகலாம் அப்படின்ற மாதிரி அரசுக்கு பல தரப்பட்ட நபர்கள் வந்து கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் TET தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 6 டைமு 8 டைமு இப்படி எல்லாமே நடத்திட்டே இருக்காங்க. ஆல்ரெடி சிறப்பு டெட்டுக்கு உண்டான தேர்வு தேதிகளை நமக்கு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு டெட்டும் நடக்க இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க அடுத்தடுத்த முக்கியமான தகவல்கள் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ PGTRB முக்கியமான அறிவிப்பும் நமக்கு வர இருக்குது. அது மட்டுமே கிடையாது, இந்த டெட்டை பொறுத்தவரை நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் தாங்க இருக்குது. டெட்டுடைய ரிசல்ட்டு, ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதம் ஆகிடுங்க. எப்படி இருந்தாலும் அதிகபட்சம் 30 நாள் இல்லை ஒரு 25 டேஸ் 20 டேஸாவது ஆகிடும். எப்படி அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து CBT exam கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா OMR based on exam. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக அதிகனால அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் எழுதியிருக்கிறதுனால மேனுவலாக திருத்தும் பணிகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ மேனுவலாக திருத்தும் பணிகள் போகிறதுனால கண்டிப்பாக TET தேர்வில் பாஸ் மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ பாஸ் இந்த 75 எடுத்தால் இது வந்து மற்ற மாநிலங்களில் இது இருக்குங்க. ஆனால் தமிழகத்தில் இந்த நடைமுறையை கொண்டு வர முடியல. ஸோ மற்ற மாநிலங்கள் NCERT விதிமுறைகளின்படி எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஆனால் இது ஒரு சில மாநிலங்களில் டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்களை மாற்றிட்டாங்க. ஸோ அந்த பாஸ் மதிப்பெண்களை குறைச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காலம் அப்படின்றதுனால டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்கள் வந்து தமிழகத்திலையும் குறைக்கணும் அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாமே ஒரு பக்கம் நாளுக்கு நாள் எழுந்த வண்ணம் தாங்க இருக்குது. டெட்டில் பாஸ் மதிப்பெண்கள் 75 அப்படின்னு போட்டால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிடுவாங்க. வாழ்நாள் முழுவதும் இந்த செல்லுபடி ஆகக்கூடிய TET தேர்வு சர்டிஃபிகேட்டை வச்சுக்கலாங்க. அடுத்து இந்த TET தேர்வுடைய ரிசல்ட்டையும் நமக்கு விரைவில் பார்க்கலாம். தாள் 1 தாள் 2 ரெண்டோடைய ரிசல்ட்டையும் ஒரே நேரத்தில் வெளியிட போகிறாங்க. 3 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு சில தகவல்கள். ஏன்னா கொஷினுடைய பேட்டர்ன் எல்லாமே ஈஸி தாங்க இருக்குது. ஸோ 4.80 லட்சம் பேரில் 3 லட்சம் பேர் வந்து இந்த டைம் டெட்டில் பாஸ் செய்திருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. ஸோ அது மட்டுமே கிடையாது, 2013 டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கையும் விரைவில் போட இருக்காங்க. தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி அதையும் நிறைவேற்ற போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் தேர்தல் வாக்குறுதிகளின் அடிப்படையில் TET தேர்வில் 2013 TET batch pass பண்ணவங்களுக்கு போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அவர்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ 2013 TET pass பண்ணவங்களுக்கான பேட்சஸ்க்கு எல்லாத்துக்குமே போஸ்டிங்ஸ் எல்லாமே போட போகிறாங்க. ஸோ அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணி நிரந்தர வாய்ப்பையும் கொடுக்க இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக நடந்துகிட்ருக்கு TRB வேலைகள். ஸோ ஆண்டுக்கு 6 முறை வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு நடத்தப்படுன்றதையும் குறிப்பாக சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த TET தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.